கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அற்புதமான இந்த நேரத்தில் இந்த அருணோதயம் நிகழ்ச்சியை இந்த பிரைஸ் மீடியாவின் மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும் போது கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே கூட நாம் வேதத்தில் வாசிக்கும் போது சங்கீதம் பதினாலு ரெண்டுல தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் மனுபுத்திரரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க உங்களுடைய சந்தோஷத்திற்காக சமாதானத்திற்காக நீங்கள் எங்கெங்கேயோ சுற்றி அலைகிறீர்கள். ஆனால் கர்த்தரை தேடும்போது மாத்திரமே சந்தோஷம் என்பதை நீங்கள் உணர்ந்து கர்த்தரை நீங்கள் தேடி அவரிடத்துல வரும்போது ஒரு பெரிய சமாதானத்தை தேவன் உங்கள் மேல் ஊற்றுகிறதற்கு ஆயத்தமுள்ளவராய் நம் மத்தியிலே அவர் அசைவாடி உலாவிக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரத்துல நாம் வாசிக்கும் போது இருபத்தி ஏழாவது வசனம், அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஏழு ஏழில், கர்த்தராகிய நம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார், அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. தேவன் எங்கே இருக்கிறார்? வசனம் சொல்லுகிறது யோவான் எழுதின சுவிசேஷத்தில, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். அதை நாம் உணர்ந்து அவரை தேடும்போது அவர் நமக்கு தென்படுவார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்களை நீக்கிறதற்கு ஒரே வழி கர்த்தரை தேடி ஓடும்போது அவர் அரவணைத்து நம்முடைய கட்டுகளை உடைத்து அரண்களை நிர்மூலமாக்கி அவர் நம்மை ஆசீர்வதிக்க ஆயத்தமாயிருக்கிறார். எத்தனை வசனங்கள் நாம் வாசித்திருக்கிறோம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவரை தேடி போனவர்கள் ஒருவரும் வெக்கப்பட்டு போனதில்லை. அவரை தேடினவர்கள் ஒன்றுக்கும் குறைவுபட்டு போனதில்லை. அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை விடுவித்து உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்த இந்த கால வேளையில இயேசு உங்கள் மத்தியிலே கடந்து வர விரும்புகிறார். நீங்கள் தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். அவரை தேடும்போது தேவ பிரசன்னம் உங்கள் மேல் இறங்குகிறதை நீங்கள் உணர முடியும். அதனால உலக மனுஷனை தேடி உன்னால வைத்தியத்திற்காக, மருத்துவத்திற்காக, வியாதிக்காக டாக்டரை தேடி நீங்கள் கடந்து செல்லும் போது இருக்கிற அந்த விடுதலையை விட தேவனை தேடி நீங்கள் பெற்றுக்கொள்கிற விடுதலையானது நித்தியமானது, என்றென்னைக்கும் நீங்காதது, நிலைவரமானது. அன்பு தேவ பிள்ளைகளே, அதனால் இந்த நாளிலே நீங்கள் கர்த்தரை தேடும்படி நீங்கள் கடந்து வரும்படியாக ஆண்டவராய் இயேசு அன்போடு கூட உங்களை அழைக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய போராட்டங்கள் கடந்து வரும். வசனம் சொல்லுகிறது, தாவீது சொல்லுகிறார் சங்கீதத்துல, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எல்லா பயத்துக்கும் எனக்கு நீங்களாக்கி அவர் ரட்சித்தார் என்று அருமையான பக்தன் சொல்லுகிறார். அதனால அன்பு தேவ பிள்ளைகளே, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. சங்கீதம் எழுபத்தி ஏழுல வாசிக்கும் போது, ஆபத்தில் நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு விடுதலை கொடுத்தார் என்று சொல்லுகிறார். அதனால இந்த கடைசி நாட்களிலே கர்த்தரை தேடக்கூடிய ஒரு இருதயத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு இந்த காலவேளையில உங்களுடைய பிரச்சனைகளுக்காக இயேசுவை தேடும் போது இயேசு பரத்திலிருந்து வந்து விடுதலை கொடுக்க ஆயத்தமாய் நம்ம மத்தியிலே உலாவுகிறார். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் விடுதலை நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீங்கள் அவரை தேடுங்கள். இந்த நாள் முழுக்க கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்க ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆமென். ஆண்டவரே, கர்த்தரை தேடத்தக்க ஒரு இருதயத்தை கர்த்தர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோங்க. தாவே அருமையான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவ பிரசன்னம், தேவ கிருபை ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு விடுதலை தாரும், கட்டுகளை உடைத்து அரண்களை நிர்மூலமாக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.